என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். இந்த கூட்டு பிரார்த்தனையில் நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனலில் நம்மளுடைய பூஜை, ஆரத்தி, அபிஷேகம் எல்லாமே மாலை ஆறு மணிக்கு லைவில் வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். மாலை ஆறு மணிக்கு லைவில் கலந்துக்குங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை லைவில் கூட சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். நேற்று ஒரு வீடியோ போட்டேன், மாம்பழ லீலை. உண்மையிலேயே மாம்பழ லீலை மிகப்பெரிய லீலை சாரா. பாபா மிகப்பெரிய லீலைகள் அதில் செஞ்சுருக்கிறாரு. நம்ம இந்த வீடியோவை கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை போட்டுட்டேன். பாபா நேற்று திடீர்னு அதை போட சொன்னார். இப்போ மாம்பழ சீசன். பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச பழம் எதுன்னு கேட்டால் மாம்பழம் தான். உங்களுக்கு உண்மையிலே தெரியும், பாபா அந்த மாம்பழத்தை சாப்பிட்றதே வித்தியாசமாக சாப்பிடுவார். நாமெல்லாம் மாம்பழம் வாங்கினா நல்லா கட் பண்ணி அழகாக பிரித்து தானே சாப்பிடுவோம். பாபா அப்படி சாப்பிட மாட்டார். மாம்பழத்தை எடுப்பார், நல்லா அப்படியே கசக்குவார். கசக்கி அந்த முனையில் ஒரு வாட்டை போட்டு அப்படியே உறிஞ்சிடுவார். உள்ளே ஒரு சதை கூட இருக்காது. மேலே தோல் கொட்டை மேதான் இருக்குமே கண்டி அந்த பழத்தை அவ்வளோ அழகாக ஜூஸ் போட்டு குடிக்கிற மாதிரி குடிச்சிடுவாராம் பாபா. பாபா அந்த மாம்பழம் சாப்பிட்ற அந்த பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வம் வந்து பார்ப்பாங்களாம். அவ்வளவு விரும்பி சாப்பிட்ற பாபா அவருக்கு விருப்பமான பொருளை நாம் கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி அதனால தான் இப்போ மாம்பழ சீசன். ஏன்னா வருஷம் முழுவதும் மாம்பழம் கிடைக்காது. மாம்பழம் கிடைக்கிற நேரத்தில் நாம் அவருக்கு பிடிச்ச மாம்பழம் கொடுத்து நம்ம நம்மளுடைய பிரார்த்தனையை வச்சா கண்டிப்பாக நிறைவேறும். அது குழந்தைங்க பாக்கியத்துக்காக மட்டுமல்ல, நம்ம எந்த பாக்கியம் இருந்தாலும் நமக்கு கிடைக்கும் சாய்ராம். நேற்று நேற்று நான் அந்த வீடியோ போட்டேன்ல, இது நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டேன். என்னுடைய பழைய வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக மாம்பழம் வச்சு குழந்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு. ஒரு சாய் சகோதரி, சாயனா நீங்கள் அதை நீங்கள் சொல்லி நான் எனக்கு குழந்தை பாக்கியமே கிடச்சிருக்கு. ஏன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே பாபாவோட ஆசீர்வாதத்தால் பாபாவால் அருளப்பட்டு பாபா சொன்னதை அப்படியே போடுறது தான். இது ஏதோ நான் கற்பனையிலலாம் போடுறதில்லை. எப்பயுமே நான் கற்பனையில் எந்த வீடியோவும் போட மாட்டேன். பாபா சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் தான் அப்பா போட வச்சிருக்கிறார். எனவே அந்த சாய் சகோதரி தங்களுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறாங்க.
ஹலோ சாயனா, வணக்கம் சாயனா. நீங்க இந்த மாம்பழ பூஜை சொன்னது உண்மையான கதை, நூத்துக்கு நூறு வீதம் உண்மை. எனக்கு உண்மையாவே இந்த மா பாபாவுக்கு மாம்பழ பூஜை செய்து எனக்கு உண்மைக்குமே நடந்த கதை தான் இது. பாபாவுக்கு மாம்பழ பூஜை செய்து ஒன்பது வாரம் செய்யல தான் சாயனா எனக்கு இந்த தம்பி உண்மையிலேயே தங்குனாரு. அந்த மாம்பழம் பூஜை செய்யலையே எங்களுக்கு உண்மைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கையில அந்த பாபா கனவுல எங்களுக்கு வருவார். கனவுல வந்து மாம்பழ மரத்தை காட்டுவாரு. ரெண்டு பேர், ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் எங்களுக்கு மாம்பழம் பிச்சு போடுற மாதிரி எனக்கு கனவு அடிக்கடி வந்துச்சு. திராட்சை பழம் கனவுல வந்துச்சு கொத்தோட. அப்ப எனக்கு இது உண்மையா நடந்தது சாயனா. இது மாம்பழ பூஜை செய்தா உண்மைக்கு நூற்றுக்கு நூறு வீதம் பிள்ளைகள் இல்லாத தம்பதிக்கு பி- பிள்ளைங்க பாக்கியம் கிடைக்கும். இது உண்மையான பதிவு சாயனா. இது எல்லாரும் பார்க்குறவங்க நன்மை அடைவாங்க.
இதுதான் சார் உண்மை. ஏன்னா நம்ம எப்பயுமே போலியெல்லாம் போகிறதில்ல, ஏதோ நம்ம வாய்க்கு வந்ததும் போகிறதில்ல. சச்சரித்தில் நமக்கு பாபா சொல்லியிருக்கிறார். பாபா சொன்னதை விட நமக்கு நானே என்ன சொல்ல போகிறேன்? இது சத்தியமான வார்த்தை. குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த மாம்பழ சீசனில் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு நீண்ட காலம் ஒரு பிரார்த்தனை இல்லை நிறைவேறாமல் இருந்தாலும் நீங்கள் மாம்பழம் வச்சு கும்பிடுங்க. ஏன்னா மாம்பழம் பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச பழம். இன்றைக்கி ஒரு பெரிய அதிசயம் சார். நான் காலையில் வந்து காலையில் திறக்கும் போது நம்ம கேட்டில் ரெண்டு மாம்பழம் இருந்தது. நேற்று தான் நம்ம மாம்பழத்தை பற்றி போட்டோம்ல. இன்றைக்கி பார்த்தா ரெண்டு மாம்பழம் யார் வச்சானே தெரியல. நம்ம வாசலை திறக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மாம்பழம் வச்சுட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் சைடில். இந்த மாதிரி ஏராளமான பக்தர்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே பலன் அடைஞ்சாங்க. இன்றைக்கி திரும்பவும் ஏன் அப்பா அந்த வீடியோ போட வச்சிருக்கிறாருன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு தேவைப்படும். அதனால தான் அந்த வீடியோ என்னை போட வச்சிருப்பாரு. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நாம் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாம் அனைவரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்.